கழுக பார்த்துருக்கீங்களா? ஈகிள். அதுக்கு ஒரு தரிசனம் உண்டுங்க. அது ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் வாசிக்கின்ற வேளையில அந்த தரிசனம் என்ன சொல்கிறது என்றால்,
கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். வசனத்தை மனப்பாடம் பண்ணணும். வசனத்தை மனப்பாடம் பண்ணணும். கழுகுகளை போல சட்டில் எடுத்து என்ன செய்யணும்? நீ எழும்பணும். ஆனா நீ எழும்புறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? அந்த அந்த கழுகு பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன செய்யும்? அப்படி
காத்திருக்கும்.
அப்படி அப்படி. அதே மாதிரி ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்திங்கன்னா ஃப்ளைட் என்ன செய்யணும்? முதல்ல ஒரு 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 கொஞ்சம் தூரம் போகும், மறுபடியும் நிற்கும். ஃபஸ்ட் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணும். அப்புறம் சொல்லுவாங்க, எல்லாரும் ரெடியாகுங்க, நம்ம என்ன பெல்ட்டு போட்டுங்கோ, அதை போட்டுங்கோ, இதை போட்டுங்கோ, ஏரோப்ளேன் மோட்டில் வைங்கன்னு சொல்லிட்டு அடுத்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுவோம். போவோம் ரெண்டாவது இன்ஜின். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் நிற்கிடுவாங்க. அங்கேருந்து ஒரு ஒரு அனௌன்ஸ் பண்ணுவோம், டிங் டிங், ஒன்று ஒன்றுக்கு டிங் டிங் சத்தம் வரும். மூணாவது டிங், மூணாவது இன்ஜின் ஸ்டார்ட் வரும். நாலாவது ஒரு டிங் கேட்கணும், அப்படி மேலே ஏறும். உள்ள உட்காரவங்க என்ன செய்வான்? காத்து இருக்கும், காது அடைக்கிற மாதிரி இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, என் ஆண்டவர் உன்னை சுமந்து செல்ல ஆயத்தமா இருக்கிறார். நாங்கெல்லாம் போக முடியுமா? என்னாலாம் ஆகுமா? யோசிக்கிறேன். காத்திருந்து பாரு, கர்த்தருக்கு காத்திருந்து பாருங்க. இப்படி அண்ணாந்து பார்த்த நீங்களே கர்த்தர் நினைச்சாருன்னா என்ன செய்வார்கள? ஆமென். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கணும், அவருடைய சித்தத்துக்கு காத்திருக்கணும். அவருடைய சித்தம் என்ன? எல்லா ஜனங்களும் கர்த்தரை அறிகிற அறிவிலே வளரணும், அறிந்து கொள்ளணும். அதான் அவருடைய சித்தம். அதுக்காக தான் உன்னை என்னையும் எழும்ப பண்ணுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சுவிசேஷ தரிசனம், நீ போகணும், நீ என்ன செய்யணும்? ஞானஸ்நானம் கொடுக்கணும். என்ன செய்யணுங்க? ஆமா, போய் அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிச்சு ஞானஸ்நானம் கொடுத்து அப்புறம் தான் என்ன செய்யணும்? அவங்களுக்கு போதனை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. யோவான் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசிப்போம். யோவான் பத்து பதினாறு. இந்த தொழுவத்தில் அல்லாத வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் அழைத்து வர வேண்டும்.
அப்ப தேவனுடைய பிள்ளையே, உனக்குள்ளாக இருக்கிற தரிசனம் இருக்கு பாருங்க. இந்த ஆடு ஒரு ஊழியக்காரனுக்கு போதுன்ற மனசு இருக்கக்கூடாது. என்னதுங்க? இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். என்ன அது? ஆத்துமாக்கள் நீ கொண்டு வர. இப்போ ஐயா கொஞ்சம் நீங்களும் இங்கே வருவாங்க. இவர் வந்துட்டு சுவிசேஷம் சொல்றாரு. இவர் நீங்க வாங்க, ஐயாவுக்கு சுவிசேஷம் சொல்லிட்டார். சொல்லிட்டு இவர் இவர் இவரை வந்து இவர் அனுப்பிச்சிட்டார். இப்போ மூணு மாசத்துல இந்த மூணு நாள் இவர் போயிட்டு இங்க கத்துக்கிட்டு நான் கத்துக்கிட்டதை இவர் என்ன செய்யறாரு, இவர் அவருக்கு சொல்றாரு. இவர் என்ன செய்யறாரு, இவங்க ரெண்டு பேரும் அடுத்தால போய் பார்க்கறாங்க. பார்த்து ரெண்டு பேரும் வாங்க எப்படி மூணு மாசத்துக்குள்ள மூணு பேர் சேர்ந்துட்டாங்க. எத்தனை பேர் சேர்ந்துட்டாங்க? மூணு பேர் சேர்ந்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது மாடியூலுக்கு நாங்க வரப்போறோம். என்ன மாடியூல் அது? முதல் சுவிசேஷம், ரெண்டாவது சுவிசேஷம் அறிவித்தவர்களை சீஷர்களாக மாற்றுவது. யாராக மாற்றுவது? அடுத்த படி சீஷர்களாக மாற்றுவது. அப்போ இவர் இவர் வந்து இப்ப மறுபடியும் ட்ரைனிங்க்கு வர்றார். வர நேரத்துல இந்த மூணு பேர், இவர் வந்து ஒரு அஞ்சு எட்டு பேரை சந்திச்சார். எட்டு பேர்ல கடைசியில மூணு பேர் தான் உருப்படியா நின்னாங்க. நல்லா தெரிந்து கொள்ளுங்க, நீங்க சுவிசேஷம் சொல்றாங்க எல்லாரும் ஆ, ஆமா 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 ஆமான்னுவாங்க. அப்புறம் என்ன செஞ்சிருவாங்க? போமா போமா போமான்னு போயிட்டே இருப்பாங்க. கடைசியில ஒன்னோ ரெண்டோ தான் மிக்கும், மிஞ்சி போயிடும். அப்ப இந்த மூணு பேருக்கு இவர் என்ன செய்யறாரு, அடுத்த வா அடுத்த மூணாவது மாசம் வந்து சொல்றாரு, ஐயா நான் எட்டு பேரை சந்தித்தேன், நான் மூணு பேர் தான் இப்ப என்கிட்ட கனெக்ஷனா இருக்கிறாங்க. தரிசனம் புரிஞ்சுங்களா? தரிசனம் எத்தனை பேரு? அஞ்சு பேரோ ஆறு பேரோ ஏழு பேரோ எட்டு பேரோ நீங்க சுவிசேஷம் சொல்லிட்டீங்க. ஆனா தொடர்ந்து கனெக்ஷன்ல இருக்கணும். என்ன கனெக்ஷன்? நோக்கியாவுக்கு ஒரு வேர்டு உண்டு. என்ன வேர்டு? கனெக்டிங் பீப்புளா. நோக்கியானா கனெக்டிங் பீப்புள். அப்ப அது போல நீங்க எப்பவுமே கரண்ட் என்ன செய்யணும்? கரண்ட் ஷாக் இருந்துக்கிட்டே இருக்கணும். ம், இங்க தேய்ச்சா அது அங்க தேய்க்கும், அங்க தேய்ச்சா அங்க தேய்க்கணும். அந்த பவர் இருந்துக்கிட்டே இருக்கணும். தரிசனம் அதான் உனக்கு. அந்த தரிசனத்தை ரெண்டாவது வாரம் வந்து ரெண்டாவது மாடியூல் வந்து சீஷர்களாக மாற்று. யாரை மாற்றுறது? அப்ப நாங்க சொல்லித்தரோம் சீஷர்களை எப்படி உருவாக்குவது.
இந்த காரியத்தை நாங்க கற்றுக் கொடுத்த உடனே இவர் என்ன செய்வாரு? இவங்க மூணு பேரை சீஷராக மாற்றுவார். யாரா மாற்றுவாரு? சீஷர்களாக மாற்றுவார். அப்போ இந்த மூணு பேர் என்ன செய்வாங்க? போய் மற்றவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பாங்க. அப்படி ரெண்டாவது மாடியில் சீ-, சீஷர்களாக மாற்றுவது. மூன்றாவது மாடியில் இருக்குது அங்கத்தினர்கள் ஆக்குவது. என்ன ஆக்குவது? அங்கத்தினர் யாரு? பாடி ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவனுடைய சரீரத்திலே நாம் அனைவரும் அங்கமாக இருக்கிறோம். நான் என்ன ஜாதி, இவர் என்ன ஜாதி, அவர் என்ன ஜாதி, இவர் என்ன ஜாதி, அவர் என்ன ஜாதின்னு என்னதுங்க கிடையாது. இவர் எங்க வீட்டுக்கு வருவார், நான் அவங்க வீட்டுக்கு போவேன், நான் இவங்க வீட்டில் சாப்பிடுவேன், நான் அவங்க வீட்டில் சாப்பிடுவேன். ஆ? சரீரத்தில் அங்கம், கிறிஸ்துவனுடைய அங்கம். நம்ம யாரா மாறுறோம்? நம்ம கிறிஸ்துவனுடைய அங்கமாக மாறுறோம். மூன்றாவது மாடியூல்ல. நாலாவது மாடியூல்ல தலைவர்களை உருவாக்குகிறோம். யாரை உருவாக்குறோமா? இதுல ஸ்கில் நல்லா ட்ரெயின் அப் ஆயிட்டு நான் இன்னும் நாலு பேரை சந்திச்சு அஞ்சு பேரை சந்திச்சு யார் யாருக்கெல்லாம் இந்த ஸ்கில் இருக்கிறதோ அவங்களெல்லாம் தலைவர்களாக நான் மாற்ற வேண்டும். ஐந்தாவது என்ன கற்றுக் கொடுத்தாங்க? லைக் ஜீசஸ், இயேசுவை போல மாறுவது. தரிசனம் என்றால் இந்த ஐந்து காரியங்கள் நீங்க மா-, தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மூன்று நாட்களை நீங்க ரொம்ப அழகா நீங்க பயன்படுத்தலாம். தொடர்ந்து நாம் என்ன செய்ய போறோம்? முதலாவது எதை குறித்து சிந்தி-, சிந்தித்தோம் நம்ம? ஃபர்ஸ்ட், அஹ், சப்ஜெக்ட் ஊழியம் என்றால் என்ன? கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணிக்காம ஊழியம் என்றால் என்ன? இப்படி நல்லா சிலுவையா கை வச்சுங்க. இப்படி எல்லாம் எழுந்துங்க, எல்லாம் எழுந்துச்சு, நல்லா ஃப்ரீயா இல்லைங்க. இப்படி கை நல்லா கழுகு போல மாறுறது இல்லையா? ஆ? இப்படி இப்படிலாம் இல்லை, நல்லா இப்படி. ஆ சொல்லுங்க, இப்படி இங்க பாருங்க. Very good.
இயேசுவை பற்றி சொல்லி
ஆ சுவிசேஷம் அறிவித்து. ஆ ஆ ஆமென், அல்லேலூயா. அது உங்களுக்கு என்னவா இருக்கணும்? தரிசனமாக இருக்கணும். அப்ப ஊழியம் என்பது உங்களுக்குள்ளான தரிசனம். எங்கிருந்து வருது? அது இருதயத்துக்கு என்ன பேரு? ஹார்ட். இருதயத்துக்கு ஹார்ட்னு பேரு. இருதயத்துக்கு எத்தனை வாசல்? ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ அவங்கள பிடிச்சி சுவிசேஷம் சொல்லணும். வரவங்கள நீ சுவிசேஷம் சொல்லணும். அதான் ஏன் உனக்கு இருதயத்துடைய தரிசனம்? இருதயத்துக்கு என்ன இருக்குது? லவ், துடிப்பு. என்ன துடிப்பு? என் இதய துடிப்பாக மாறணும்னு யார் பாடுறது? ஃபாதர் பாடுறாரு. ஆமா. அப்ப உங்களுக்கு துடிப்பு என்னவா இருக்கணும்? சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த துடிப்பாகத்தான். Thank you.